தினம் ஒரு தகவல் என்ற பகுதியில் இன்றைக்கு சுட்டெரிக்கும் கோடை ஆகஸ்டில் இருப்பது எப்படி, இரண்டாவது கோடை இந்த நேரத்தில் ஏற்பட்டது எப்படி, அறிவியல் பூர்வமான விளக்கம். நான் செல்வகுமார் பேசுகிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், பூமி உருவான காலத்திலிருந்தே சூரியனின் குத்துக்கதிர் கடக ரேகையிலிருந்து மகர ரேகைக்கும், மகர ரேகையிலிருந்து கடக ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பயணிக்கும். பூமி 23.5 டிகிரி சாய்ந்த நிலையில தன்னைத்தானே சுற்றி கொண்டு, சாய்ந்த நிலையில் தன்னைத்தானே சுற்றி கொண்டு நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றி கொண்டு வருகிற காரணத்தினாலே இந்த 23 டிகிரி சாய்வின் காரணமாக அதே ஒரே பக்கம் சாய்ந்ததுதான், சாய்ந்த நிலையிலேயே அப்படியே நீள்வட்ட பாதையில் சுற்றும் பொழுது வடக்கே இருக்கக்கூடிய 23 டிகிரி வடக்கேயும் தெற்கே 23 டிகிரியும் அந்த சூரியன் குத்துக்கதிர் பயணிக்கிறது. சாய்ந்திருந்து நேராக இருந்தால் நிலநடுக்கோட்டிலேயே விழும். சாய்ந்திருக்கிற காரணத்தினாலே வடக்கே 23 டிகிரியும் தெற்கே 23 டிகிரியும் சூரியன் குத்துக்கதிர் பயணிக்கிறது. வடக்கே இருப்பது கடக ரேகை, தெற்கே இருப்பது மகர ரேகை, இடையிலே மத்தியில் இருப்பது நிலநடுக்கோடு. இந்தியா என்பது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் டிசம்பர் 21ஆம் தேதி மகர ரேகையில பிரவேசிக்கும். பிறகு படிப்படியாக மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு வரும். மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு வந்தது வடக்கு நோக்கி தமிழ்நாட்டின் ஊடாக ஏப்ரல் மேல, ஏப்ரல் இறுதியில தமிழ்நாட்டிலே விழுந்து பிறகு ஆந்திர பிரதேசம் வழியாக, ஒடிசா வழியாக, மேற்கு வங்கத்தின் வழியாக பயணிக்கக்கூடிய கற்பனை கோடாம் 23 டிகிரி வட அச்சரேகையாம் கடகரேகையை ஜூன் 21ஆம் தேதி தொடும். உடனடியாக தெற்கு நோக்கி திரும்பும். ஜூன் 21 தெற்கு நோக்கி திரும்பும் பொழுது ஜூலை ஒடிசா, ஆந்திர பிரதேசம், ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 17ஆம் தேதி பழவேற்காடு, 18ஆம் தேதி சென்னை, 19ஆம் தேதி சென்னைக்கு தெற்குப்புறம், 20ஆம் தேதி சென்னைக்கு தெற்குப்புறம் இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி வரும் பொழுது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் வழியாக சூரியனின் குத்துக்கதிர் கன்னியாகுமரி அடைந்து, எப்போ அடையும்னா செப்டம்பர் 2ஆம் தேதி கன்னியாகுமரி அடைந்து, செப்டம்பர் 3ஆம் தேதியிலிருந்து குமரி கடலில் பயணித்து செப்டம்பர் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும்.
பிறகு மீண்டும் தெற்கே போய் டிசம்பர் 21ஆம் தேதி மகர ரேகையை அடையும். ஆக புறப்பட்ட இடத்திற்கே சூரியன் குத்துக்கதிர் மீண்டும் டிசம்பர் 21ஆம் தேதி வந்து சேர்ந்துடும். ஆக வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது ஒரு முறை கோடையாகவும், தெற்கு நோக்கி சூரியன் குத்துக்கதிர் பயணிக்கும் பொழுது மற்றொரு முறை கோடையாகவும் இருக்கும். ஆனால் ஏப்ரல் மே மாதத்தில் வரும் பொழுது கடும் அனல் வெயில் 100 டிகிரி 105 டிகிரி எல்லாம் வீசுகிறது. ஆனால் ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாட்டிலே இந்த சூரியன் குத்துக்கதிர் விழும்பொழுது பெரிதாக கோடை போல் தெரிவதில்லை, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் கோடை போல. இன்னும் நாளைக்கு இன்னும் கூடுதல் வெப்பத்தை அனுபவிக்க போகிறோம். 105 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் இடைப்பட்ட கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டத்தோட வடமேற்கு பகுதி பெறும். விருதுநகர் மாவட்டத்தின் பகுதிகளும் தூத்துக்குடி மாவட்டத்தின் பகுதிகளும் 102, 104, 105 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலே ஏன் இந்த இடத்துல மட்டும் அதிகமாக இருக்கணும், இன்னும் அந்த இடத்துக்கு சூரியன் குத்துக்கதிர் வரவில்லையே, இப்போதான் செங்கல்பட்டு வந்துகிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் தான் கடலூர்லாம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது தென் மாவட்டங்கள் வழியாக அந்த நிலநடுக்கோட்டு, அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று திசை மாறி இருக்கு. குமரி முனையில போகுது, ஆனால் பாலக்காட்டு கணவாயில் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்குது. ஆரியங்காவு கணவாயில நுழைவது குறைவு. தென்மேற்கு பருவக்காற்று மிக குறைவு. காற்று எல்லாமே மகாராஷ்டிரா நோக்கி திரும்பி இருக்கு. மகாராஷ்டிராவை விட கோவாவிற்கு குறைவு காற்று, அதாவது நீரப்பதமிக்க காற்று. கோவாவை விட கர்நாடகாவிற்கு ஈரப்பதமிக்க காற்று குறைவு. அதுலேயும் கேரளாவிற்கு குறைவு. வடக்கு கேரளா விட மத்திய கேரளாவுக்கு குறைவு, மத்திய கேரளா விட தெற்கு கேரளாவுக்கு குறைவு. அப்போ ஈரப்பதம் இல்லாத காற்று. இன்னும் சொல்ல போனால் திசை மாறும் இடத்துல உயரழுத்த காற்றுன்னு சொல்லலாம். குளிர்ச்சி தன்மையுடைய காற்று, வெப்பமடைந்த காற்று அல்ல, மேலடுக்கு காற்று, உயர் அழுத்த மேலடுக்கு காற்று தான் இருக்கு. கீழடுக்கிலே காற்றே வரவில்லை. இதனால கடும் வெப்பம் நிலவும். வெப்பத்தால் காற்றும் லேசாகி மேலெழுந்து வங்கக்கடலுக்கு ஓடி ஓடி போயிடும். அனலாக இருக்கும் கோவில்பட்டி, தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தோட திருச்சுழி, அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்டத்தோட விளாத்திக்குளம், இதெல்லாம் அதிக வெப்பமாக இருக்கும். வடக்கே போக போக கொஞ்சம் வெப்பம் குறைவாக இருந்தாலும் டெல்டாவில் கூட தாங்க முடியாத வெயிலாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட 100 டிகிரியை நெருங்கிவிட்டது தஞ்சாவூர். இப்படி வெயில் அதிகமாகத்தான் இருக்கும் தஞ்சாவூர், திருச்சி, மதுரை எல்லாமே.
இது தொடர்ந்து 7ஆம் தேதி வரை இருக்கும். அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி வரை இருக்கும். காரணம், தென்மேற்கு பருவக்காற்று பெருமளவிலே நுழையாது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக காற்று திசை மாறும். அங்கே இருக்கக்கூடிய வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நிகழ்வு செயலிழக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக காற்று திசை மாறும். அப்ப தென்மேற்கு பருவக்காற்று நுழையும் அளவு சதவீதம் கூடும் பொழுது இந்த 104 105 டிகிரிக்கு போறது 100ஆக குறைஞ்சிரும். 100 என்பதே அதிகம்தான். ஆனால் வெயில் இருக்கும். நாளை இருக்கும் வெயில் போல் இருக்காது, கொஞ்சம் குறையும், அப்படிதான் சொல்லலாம். புரியுதுங்களா? நாளை தான் உச்சபட்ச வெயிலாக இருக்கும். அதற்கு பிறகு வெயில் அதே 102 100 இருக்கும். நாளை மிக உச்சமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது 21ஆம் தேதி. வழக்கமாக தென்மேற்கு பருவக்காற்று வீசும், குளிர்ந்த காற்று பெறும் என்பதனால வெயில் தெரியாது. ஆகஸ்ட் மாதத்தில் தென்மேற்கு பருவக்காற்று எப்பொழுதும் வலுவாக இருக்கும், ஆடி காற்று இருக்கும். ஆனால் அந்த காற்று இல்லை. இப்பொழுது தென்மேற்கு பருவக்காற்று கர்நாடகாவிற்கு வடக்கே கோவா, மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் நோக்கி திசை மாறி இருக்கிறது. நேற்றைக்கு 24 மணி நேரத்தில் 57 சென்டிமீட்டர் புனே சுற்றுவட்டார பகுதியில் கொட்டியிருக்கிறது. ஆக தென்மேற்கு பருவக்காற்று முழுமையாக திசை மாறி மகாராஷ்டிராவிலே கொட்டும் மழையை மும்பையிலெல்லாம் கொட்டி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திட்டு இருக்கிறது. கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்றின் அளவு நீராவி அதாவது குளிர்ச்சித்தன்மை மழை இல்லாத காரணத்தினாலே தமிழ்நாட்டிலே வெயில் அதிகமாக இருக்கும். அதுதான் இரண்டாவது கோடையாக தெரியும். சூரியனின் குத்துக்கதிர் எப்பொழுதும் இந்த ஆகஸ்ட் 16 செப்டம்பர் 2 வரை தமிழ்நாட்டிலே விழும். இந்த நேரத்தில் தென்மேற்கு பருவக்காற்று உள்ளே நுழையும், குளிர்ச்சியான சீதோஷ நிலவும். இதனால கோடையாக தெரியாது. இப்ப தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறி இருக்கு இந்த நாள்ல. இதனால மிக உக்கிரமான ஒரு கோடையாக, வெயிலாக, அனலாக இருக்கிறது. இது இருப்பதும் நன்மைக்கே. இப்படிப்பட்ட வெயில் கொடுப்பதும் நன்மைக்கே. வளிமண்டல சுழற்சி உருவாவது இந்த மாத இறுதியில உருவாவது, செப்டம்பர் முதல் வாரத்தில் உருவாவது, பிறகு செப்டம்பர் 8க்கு மேல் தீவிரமடைவது, செப்டம்பர் 8 அக்டோபர் 14 வரை தீவிரமடைவதற்கு எல்லாமே இந்த வெப்பம், இந்த சாதக அமைப்பு கை கொடுக்கும். ஆகவே இந்த தென்மேற்கு பருவமழை நுழையாத காரணத்தினால்தான் இரண்டாவது கோடையாக இந்த காலத்தில் தெரிகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாளை மேலும் ஒரு தகவலோடு சந்திப்போம். இணைந்திருப்போம். நன்றி.